ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
ஜம்மு காஷ்மீர் தோடா மாவட்டத்தில் பயங்கரவாதிகளுடன் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இந்திய ராணுவ கேப்டன் உயிரிழந்த நிலையில் காஷ்மீரில் அதிகரித்து வரும் பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவசர ஆலோசனை நடத்தினார். ராஷ்டிரிய ரைபிள்ஸ் குழுவின் கேப்டன் ஜம்மு காஷ்மீரின் தோடா மாவட்டத்தில் பயங்கரவாதிகளை தேடி தேடுதல் வேட்டை நடத்திய போது பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் வீரமரணம் அடைந்தார். இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரில் அதிகரித்து வரும் பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவசர ஆலோசனை நடத்தினார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh தலைமையில் சவுத் பிளாக்கில் நடந்த ஆலோசனையில் பாதுகாப்புத்துறை செயலர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், ராணுவ தலைமை தளபதி, ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநர் ஜெனரல், லெப்டினன்ட் ஜெனரல், பாதுகாப்பு தொடர்பான அமைப்புகளின் தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள பாதுகாப்பு படையினர் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.